அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜூஸியாக நல்ல சாஃப்டாக ஒரு குலோப் ஜாமூன் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி குலோப் ஜாமுக்கு நம்ம வந்து MTR gulab jamun mix தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் என்ன பிராண்டு உங்கள்கிட்ட இருக்குதோ அந்த பிராண்டை சேர்த்துக்கோங்க. இந்த MTR gulab jamun mix 175 gram மாவு இதில் இருக்குது. இதைத்தான் இன்றைக்கி நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு பாக்கெட் மாவு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, லேசாக தான் அந்த மாவை பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இதில் பால் கூட சேர்த்துக்கலாம். காய்ச்சி நல்லா ஆற வச்சு குளிர்ந்திருக்கணும் அந்த பால் நல்லா காய்ச்சி ரூம் டெம்பரேச்சர் அளவில் இருக்கக்கூடிய பாலை சேர்க்கணும். சூடோட சேர்த்துடக்கூடாது. நீங்கள் பால் கூட தேவைன்னா காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு மாவை பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி அமுக்குனா அமுங்கணும். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எண்ணெய் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாக்கெட்டுக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கிறோம். அந்த ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் அரை கிலோ சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய செய்முறை விளக்கத்தில் வந்து 800 கிராம் சர்க்கரை போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அரை கிலோ சேர்த்துட்டா போதும். இதில் ஒரு கப் சர்க்கரை எடுத்துருக்குறோம். அதில் ஒரு கப் தண்ணி, அரை கிலோ சர்க்கரைனா அரை கிலோ தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த சர்க்கரையை கலந்து விட்ருங்க. சர்க்கரை பால் காய்ஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா மாவு வந்து லேசாக விரிசல் வராதபடி உருண்டையை உருட்டி எடுத்துக்கிறோம். இப்படி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சர்க்கரை பால் கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடியாக கூட சேர்த்துக்கலாம், அல்லது எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணிலா ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறாங்கல்ல, அது பிடிச்சிச்சின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இது கொதிக்கட்டும். இது வந்து கம்பி பதம்லாம் வர தேவையில்லைங்க. பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். கம்பி பதம் தேவையில்லை, பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும்.
பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பக்கத்துலேயே இப்போ குலோப் ஜாமூன் உருண்டைகளை பொரிக்க போகிறோம். இப்போ உருண்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எண்ணெயில் இதை பொரிக்க போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த உருண்டைகளை அதில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். தீ குறைவான தீயில தான் இருக்கணும். தீ அதிகமாக இருக்கக்கூடாது. அப்புறம் மேலே கரைஞ்சி போயிடும், உள்ளே வேகாமல் இருந்துடும். அதனால் தீ குறைவான தீயில வச்சுட்டு இந்த உருண்டைகளை ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா பொரியட்டும், பொன்னிறமாக வரணும். நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்த உடனே, இந்த கலர் வந்த உடனே இதை அப்படியே எடுத்து சூடோடைய சர்க்கரை பாகில் போட்டுறோம். ஆறிடக்கூடாது. சூடோடைய நம்ம சர்க்கரை பால் கொதிக்க வச்சுருக்கோம்ல, அந்த சர்க்கரை பாலில் இந்த உருண்டைகளை சேர்த்துடுறோம். இப்படியே மீத இருக்க உருண்டைகளையும் பொரித்து சேர்த்துருங்க. மீத இருக்க எல்லா உருண்டைகளையுமே பொரித்து அதில் சேர்த்துருங்க. பொரித்த உருண்டைகளை சர்க்கரை பாகில் போட்டு நல்லா மூழ்கிற அளவு பிரட்டி விட்டுருங்க. இது 2லிருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின உடனே நம்மளுடைய குலோப் ஜாமுன் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் குலோப் ஜாமுன் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.